மூத்த மகள் வந்து கேம்பஸில் படிச்சுட்டு இருக்கிறார். ரெண்டாவது மகன் வந்து ஓலெவல் எக்ஸ்பிரஸ் ஒன்று இருக்கா, தொப்பியல் இருக்குது. நல்லா படிக்கணும் என்ன, ஆல் the best. சின்ன ஒரு உதவி தான் தம்பி கொடுத்துருக்கு.
ஏபிசிடி முருகா சத்தமாக சொல்லுங்க, அந்த அவரே கேட்கணும்.
எங்களுக்கு வீட்டு தேவையை விட ரெண்டு பிள்ளை இந்த படிப்புக்கு உதவி செய்தாலே காணும்.
இப்படி இல்லாட்டியும் எனக்கு அவருக்கு டியூஷனுக்கு போய் போகிறதுக்கு ஒரு சைக்கிள் இருந்தாலும் பெரிய.
சைக்கிள். ஆ, அவர் என்ன
ஆயிரத்தி அஞ்சூறுவாண்டு இந்த இப்போ கட்டேறான்னு சொல்லி இப்போ இதில் மாதம் அஞ்சூறுரூவாய்க்கு தான் சேர்த்துருக்குது.
முதலே காட்டிட்டேன். இப்போ இந்த உதவியை வந்து வேணி அக்கா தான் சுவிஸில் இருந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தவா. வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி நாங்கள் ஏற்கனவே ஒரு குடும்பத்துக்கு வந்து உலர் உணவுப் பொருட்கள் வந்து வழங்கியிருந்த நாங்கள் அக்காட நிதியுதவியின் கீழே வந்து அதன்படி அதில் மிஞ்சின காசில் வந்து ரெண்டு பள்ளிக்கூடத்தில் வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கான கொப்பி புத்தகங்கள் அதன் நேரம் பேக்குகள் வந்து வாங்கி கொடுக்குறதா வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதன்படி இப்போ முதலாவது இந்த அக்காட வீட்டை வந்து வந்திருக்கிறோம். அக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் இல்லாத நிலைமையில வந்து மூன்று பிள்ளைகளோட வந்து ஒரு பொம்பளை பிள்ளை வந்து கேம்பஸில் படித்து கொண்டிருக்கிறா. எந்த கேம்பஸ் அக்கா?
மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு. எத்தனை எத்தனை எந்த வருஷத்தில் படிச்சு கொண்டிருக்கிறா?
இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது.
ரெண்டு வருஷம் இருக்கு. அப்போ செகண்ட் இயரில் படிச்சு கொண்டிருக்கா. என்ன பாடம் தெரியும்?
ஆர்ட்ஸ் படிக்கிறேன்.
ஆர்ட்ஸ் படிக்கிறா. ரைட். அப்போ ஆர்ட்ஸ் படிச்சு கொண்டிருக்கிறா செகண்ட் இயரில். இப்போ அவாக்கான கேம்பஸ் படிக்கிறதுக்கான உதவிகள் நீங்கள் தான் செய்கிறீங்களா? வேறு ஏதாவது வெளிநாட்டு உதவி?
வேறு இல்லை, அந்த மகாவோட அது கொடுக்கும்.
மகாபல அது கொடுக்குற வேணும். அது இப்போ ஐயாயிரமா பத்தாயிரமா?
ஐயாயிரம்.
ஐயாயிரம் என்ன? நாங்கள் படிக்க ஐயாயிரம் தான், இப்பயும் ஐயாயிரம் தான் கொடுக்குறாங்க.
ஓ
சரி, ஓகே. அப்போ அக்காட மூன்றாவது பிள்ளை மூத்த மகள் வந்து கேம்பஸில் படிச்சுட்டு இருக்கிறார். ரெண்டாவது மகன் வந்து ஓலெவல் எக்ஸாம் எழுதி போட்டிருக்கிறார். அதே மாதிரி மூன்றாவது மகன் வந்து பத்தாம் ஆண்டு படிக்கிறார், பதினோராம் ஆண்டு.
பதினோராம் ஆண்டு.
இந்த வருஷம் ஓலெவலா?
அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம் என்ன? அப்போ அடுத்த வருஷம் ஓலெவல் படிக்கிறதுக்காக இருக்கிறார். அப்போ அவருக்கு தான் நாங்கள் இந்த புத்தக பொதியை வந்து கொடுக்க போகிறோம். இதில் வந்து பிடிங்க அக்கா, கிட்ட வந்து காட்டினீங்கனாலும் பிரச்சனை இல்லை.
ஓ
ஏண்டா காட்டின ஆக்களுக்கு நாங்கள் காட்டத்தானே வேணும். ஆறு கொப்பி இருக்கக்கா, மற்றது பர்ஸ் இருக்குது, இதுக்குள்ள ரேசர், கட்டர், மற்றது பென்சில், பேனாக்கள் எல்லாமே இருக்குது. இது அவற்றை படிப்புக்கு பெரிய உதவி இல்லை, ஒரு ஆறுதலாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மற்ற என்னன்னு சொன்னால் இந்த நிதியுதவியை வழங்கினாக்களுக்கா நாகபூரணி கணபதி பிள்ளை அவர்கள் இந்த பதினேழாவது வருட நினைவு நாளை முன்னிட்டு தான் அவ அவாட கணவர் கணபதி பிள்ளையும் அதே நேரம் அவங்களோட பேர பிள்ளைகளும் தான் இந்த உதவியை வந்து செய்திருக்கிறாங்க.
ம் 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 ம்
இதுதான் அவங்களோட ஃபோட்டோ. நான் ஆல்ரெடி முதலே காட்டிட்டேன்.
ம்
இப்போ இந்த உதவியை வந்து வேணி அக்கா தான் சுவிஸில் இருந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தவா. அப்போ அவாக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களா அக்கா அவங்களுக்கு?
இல்லை, இப்போ இந்த உதவி கிடைச்சதே எனக்கு பெரிய உதவி தான்.
கிடைச்சாக்கா?
நம்ம கோப்பியல் அது வாங்குறது.
ஆமாம், ஓகே, நன்றி அக்கா. மற்ற என்னென்னு சொன்னால் இதில் ஒரு சின்ன ரிக்வஸ்ட், இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், அவட மூத்த மகள் வந்து யூனிவர்சிட்டி படித்து கொண்டிருக்கிறா செகண்ட் இயரில். இப்போ வெறுமனே அந்த மகாபலியில் கிடைக்கிற காசு, அதே நேரம் அக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் வேலை செய்கிறா. அப்போ அந்த சமையல் வேலையில் வந்து பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் தான் அவாக்கு மாதம் பெறுது. அப்போ அதை வச்சு தான் பிள்ளைங்க படிப்பையும் பார்த்து கொண்டிருக்கிறா. அப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் யாராவது அந்த மகளின் படிப்புக்கு ஏதாவது மாதாந்த உதவியோ அல்லது ஏதாவது படிப்புக்கு ஊக்குவிக்கிற மூலமாக ஏதாவது செய்ய உங்களால் முடியும்னு சொன்னால் கட்டாயம் உங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அவாக்கு அதை செய்து தர நாங்களும் ரெடியாக இருக்கிறோம். ஓகே, நன்றி அக்கா.
அப்படி இல்லாட்டியும் எனக்கு அவருக்கு டியூஷனுக்கு போய் போகிறதுக்கு ஒரு சைக்கிள் ஹெல்ப் பண்ணாலும் பெரிய.
சைக்கிள் ஆ அவர் என்னத்தில் போய் வாராரு?
இப்போ இந்த இந்த இதெல்லாம் போய் வர வேறு.
ஆ
இப்போ நான் நடந்து தான் போகிறேன். நான் இங்கே
அப்போ மகன் வந்துட்டார் என்ன? தம்பி ஒருக்கா வாரீங்களா?
ஓ வரங்க.
அப்போ அவருக்கு அந்த ஒரு உதவி கிடைச்சாலும் டியூஷன் இனி படிக்க விடத்தான் எங்களுக்கு என்
ஓ சைக்கிள் இது ஆட்ட சைக்கிள் இது வீட்டு இருக்கு. ஆ அவங்களோட தான் அவருக்கு டியூஷன்கள் போய் படிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று இருந்தால் நல்ல வேணும்.
இல்லை. ஆ ஆ
ரைட். அப்போ மகன் பார்த்தீங்கன்னு சொன்னா ரைட். தம்பி வாங்க, சும்மா கதைச்சு விடுவோம்.
ஓ போங்க போங்க.
ரைட், எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க? ரோயல் படிக்கிறீங்களா? என்ன மாதிரி அப்போ எத்தனையாம் பிள்ளை வந்து நீங்கள் கடைசியா?
நாளைக்கு தான் எக்ஸாம்.
நாளை தான் எக்ஸாம். அப்போ அதுக்கு முதல் போன டைம் இருபதாம் பிள்ளை. எத்தனை பேர் மொத்தம் கிளாஸில்? முப்பத்தி மூணு பிள்ளை. ரைட். அப்போ நல்ல ரிசல்ட்ஸ் எடுப்பீங்களா லெவலுக்கு? என்ன ஏ லெவல் படிக்கிற பிளான் இருக்கு? ஆர்ட்ஸ் படிக்கிற பிளான். ஓகே, அக்காட வழியில தம்பி சூப்பரா. நானும் ஆர்ட்ஸ் தான் படித்து இப்போ வெளியேறிட்டேன் கேம்பஸ்லேருந்து. இந்த யாழ்ப்பாண யூனிவர்சிட்டி தான். நல்லா படிக்கணும் என்ன. ஆல் the best. சின்ன ஒரு உதவி தான் தம்பி கொடுத்துருக்கு. அம்மா கேட்டவா தம்பிக்கு ஏதாவது சைக்கிள் ஏதாவது உதவி செய்யலுமான்னு சொல்லி அதுக்கு நான் முயற்சிக்கிறேன். மற்றது அக்காட படிப்புக்கும் ஏதாவது செய்யலுமான்னு சொல்லி முயற்சிக்கிறேன். ஓகேக்கா, நன்றியா, thank you. வணக்கம் உறவுகளே, நாங்கள் தற்போது கிளிநொச்சி மாவட்டத்தில் பிறந்த என்ற இடத்துல தான் நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல ஏற்கனவே ரெண்டு குடும்பத்துக்கு வந்து உதவி செய்துட்டோம். இப்போ மூன்றாவது குடும்பத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த அக்காட குடும்ப நிலவரம் சம்மந்தமாக நாங்கள் சொல்ல போனால் அக்காவுக்கு ஹஸ்பண்ட் இருக்கிறார், அதை விட ரெண்டு பிள்ளைகள். ஹஸ்பண்ட் வந்து அவருக்கு வந்து ஈரல் பிரச்சனை இருக்கிறதால அவர் வந்து அந்த ஹெவியான வேலைகள் செய்யாதால வந்து நார்மலான ஒரு வருமானத்தோடு இருக்கிற ஒரு குடும்பம் தான். இப்போ அக்கா இது சம்மந்தமாக அக்கா நீங்கள் உங்களோட வருமானம் என்னன்னு சொல்லியிருந்தீங்க எனக்கு.
வேறு கடையன்று இருந்தது, இப்போ அதை வேறு ஒரு ஆள் செய்கிறேன்.
ஆ அந்த கடையை வந்து வாடகைக்கு நீங்கள் விட்டு அதன் மூலமாக வர வருமானம் உங்களுக்கு மாதம் இருபதனாயிரம் ரூபா அதில் வாரது என்ன? அந்த கடையையும் உங்களுக்கு நடத்துறதுக்கான போதிய இதுவும் இல்லை, அவருக்கு மேலாதுன்றதால நீங்கள் அதை செய்யாமல் அதில் வர வருமானம்.
இல்லை.
அப்போ அது மட்டும்தான் உங்களோட வருமானமாக, வேறு எதுவும் இல்லை?
ஓ அவ்வளோ. வேறு மாடு ரெண்டு நிற்கிது.
ஆ மாடுகள் மூலமாக வர வருமானம் என்ன?
மற்றபடி
மற்ற மூத்தவர் மகனா?
ஓ எட்டாம் ஆண்டு.
அவர் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்? எட்டாம் ஆண்டு படிக்கிறார். இவர் ஆ அவர் என்ன ஸ்காலர்ஷிப் எல்லாம் என்ன?
இவர் முதலாம். மூன்று மார்க்ஸ் இல்லை, நூற்றி நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு நூற்றி நாற்பத்தெட்டு கட்டவுட் நாற்பத்தஞ்சு.
ஆ அப்புறம் என்ன கெட்டிக்காரன் தான். நூற்றி நாற்பத்தி மூணு. ஆ அப்போ நல்லா படிப்பேன், நல்ல ஃபியூச்சர் வண்டி இருக்கேன்னு. நாங்களெல்லாம் அதை விட லோவஸ்ட் மார்க்ஸ் தான் எடுத்து நாங்கள். ஓகே சரி அக்கா, அப்போ நாங்கள் இதை தம்பிகிட்ட கொடுத்துருவோம். தம்பி இந்தாங்க, இதை வச்சுடுங்க அப்படிங்க. ஆ இதுங்களை திறந்து பாருங்க பிள்ளைக்கு என்ன இருக்குண்டு.
பாருங்க, அடுத்து காட்டுங்க.
எடுத்து காட்டுங்க, கையில் காட்டுங்க.
பர்ஸ் ஒன்று இருக்கா, தொப்பியல் இருக்குது, மற்றது வந்து தேவையான பென்சில் பென்சில் அஞ்சு அஞ்சு பென்சிலும் அஞ்சு அலி ரப்பரும் அஞ்சு பேனாவும் கட்டர் ஒரு ஆறு ஏழு இருக்கு. சரியா? இதை வச்சுக்கொள்ளுங்க.
நன்றி, thank you sir.
Okay. இந்த உதவியக்கா நாகபூரணி கணபதி பிள்ளை அவர்களினுடைய பதினேழாவது வருட நினைவு நாளை முன்னிட்டு அந்த அம்மாவினுடைய கணவர் கணபதி பிள்ளையும் அவையில பேர பிள்ளைகளும் தான் செய்திருந்தவை. சுவிஸ் நாட்டில் இருக்கிற வேணி அக்கா தான் எங்களுக்கு இந்த காசு வந்து அனுப்பியிருந்தவா. நாங்கள் ஏற்கனவே ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்துட்டோம். அப்புறம் அக்காவுக்கும் அக்காவோட குடும்பத்துக்கு ஒரு பேக் கொடுத்துட்டாங்க. அது மாதிரி உங்களோட குடும்பத்துக்கும். அவைக்கு ஏதாவது நீங்கள் சொல்ல போறீங்களா?
அவைக்கு நன்றி சொல்கிறேன்.
சரி, ஓகேக்கா. வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்கா வீட்டில்? ஏதாவது
எங்களோட வீட்டு தேவையை விட ரெண்டு பிள்ளைங்க படிப்புக்கு உதவி செய்தாலே காணும்.
படிப்புக்கு உதவி செய்ய வேறு டியூஷன் ஃபீஸுகள் இந்த மாதிரி எவ்வளவு உங்களுக்கு மாதம்?
டியூஷன் ஃபீஸ் மாதம் அவருக்கு இப்போ வேறு இடத்துல சேர்த்துருந்தேன் நான்.
ஆ
அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாண்டது இந்த இப்போ கட்டேறான்னு சொல்லி இப்போ இதில் மாதம் அஞ்சூறுரூவாய்க்கு தான் சேர்த்துருக்குது.
ஆ பிறந்தன் இல்லையா?
ஓ, டாக்டர் சாம்லாம் கொண்டு விட்டுற காசு அங்கே பெருசாக இல்லையாண்டு.
ஆ இல்லை என்றபடியாக அங்கே படிக்க விட்டுருக்கீங்க.
ஆ,
அங்கே அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இதுன்றது என்ன படிப்பு கூட அப்படி எதுமா இல்லாட்டி நல்ல படி?
இல்லை, கிளா எல்லா பாடமும் நடக்கிறது.
ஆ சயின்ஸ் சென்டர்லையா?
சயின்ஸ் சென்டர் திறக்குது.
ரைட் ரைட் அங்கே.
அப்புறம் இப்போ ரெண்டு மாதமாக நிப்பாட்டியாச்சா.
ஆ உங்களுக்கு பொருளாதார பிரச்சனையால் இதை நிப்பாட்டி இருக்கு.
ம், அதனால் படிப்பை கட்டி தர்றாரு.
ஆமாம். இவர் எத்தனையாம் ஆண்டுன்னு சொன்னீங்க?
இவர் முதலாமா
முதலாம் ஆண்டு படிக்கிறார். என்ன பெரிய பள்ளிக்கூடம் போகலிக்கிட்டாரா? ஆனா ஒன்று ஏபிசிடிலாம் தெரியுமா தம்பிக்கு? வா ஒருக்கா சொல்லுங்க. ஆனா ஒன்றா சொல்லுங்க சத்தமா.
ஆனா அவனா இனா ஐயனா ஓனா ஓனா ஏனா ஐ
ஆ ம்
ஓனா ஓனா அவனா.
வா, கெட்டிக்காரனா?
ஏ ஏபிசிடி
ஏபிசிடி முருகா சத்தமா சொல்லுங்க, அந்த அவரே கேட்கணும்.
A A B C D E F G H I J K L M O P Q
N ah
ah
Q R S T U V W X Y Z.
X ஆ super, கெட்டிக்காரனா? புரிய முதலாம் ஆண்டு ஆக்டிவாக இருக்கிறேன் தம்பியா. ஓகேக்கா, நன்றி. நான் உங்களுடைய பிள்ளைகளோட படிப்புக்கும் ஏதாவது உதவி செய்யலுமான்னு சொல்லி பார்க்குறேன். மீண்டும் ஒரு முறை கணபதி பிள்ளை அண்ணாவுக்கும் அவருடைய பேர பிள்ளைகளுக்கும் என்னுடைய நன்றிகள். அதே நேரம் வேணியக்காவுக்கும் என்னுடைய நன்றிகள். ஓகே அக்கா, thank you.
Okay.